அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு அற்புதமான ஜூஸ் தான். அது என்னென்னா, என்னட்ட வந்து 3 நெல்லிக்காய் இருந்துச்சு. அந்த 3 நெல்லிக்காயை வச்சு நம்ம வந்து ஜூஸ் செய்ய போகிறோம். என்ன கலந்து செய்ய போகிறோம் அப்படின்றத பார்த்துருவோம். இப்போ 3 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். நெல்லிக்காய் அப்படின்னு சொன்னாலே நம்ம சட்னி செஞ்சு, துவையல் செஞ்சு, தொக்கு, தேனில் போட்டு நெல்லிக்காய், இதெல்லாம் வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் கூட நம்ம சாப்பிடுவோம். ஒவ்வொரு உறுப்புக்குமே வந்து நெல்லிக்காய் வந்து அருமருந்தாக இருக்குது. விட்டமின் சி நிறைந்தது தான் நெல்லிக்காய். இப்போ ஆரஞ்சு பழத்தை விட நெல்லிக்காய் வந்து 2 மடங்கு விட்டமின் சத்து அதிகமாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுது. ஆயுளை வளர்க்கும் கனி அப்படின்னு சொன்னாலே நெல்லிக்காய் தான். கால்சியம் சத்து, இது ஹீமோகுளோபின் அதிகரிக்கிறது எல்லாமே நெல்லிக்காய்னால தான். இதை வந்து 3 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு கைப்பிடி அளவு புதினா எடுத்து
மிக்சி ஜாரில் போட்டு அதை வந்து நல்லா சாறு எடுத்துட்டு அதை இருத்து நான் ஒரு கிளாஸ் நெல்லிக்காய் ஜூஸ் கிடச்சிருக்கு. நான் சொன்ன நன்மைகள் எல்லாமே இந்த நெல்லிக்காய் ஜூஸு சாப்பிட்றனால கிடைக்கிது. தினமும் காலையில் வெறும் வயிற்றுல இதை குடிச்சிட்டு வாங்க. இப்போ புதினா இலை அப்படின்னு சொன்னாலே வயிறு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் நீக்கக்கூடியது. குமட்டல் நீங்கும், ஒவ்வாமை, ஆஸ்துமா நீங்கிறது, மன அழுத்தம் குறையிறது, இது எல்லாத்துக்குமே இப்போ புதினா இலையை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி புதினா, நெல்லிக்காய், கொஞ்சோண்டு உப்பு போட்டு நீங்கள் குடிக்காமல் வெறும் வயிற்றுல குடிக்கிறப்ப உங்களுக்கு நான் சொன்ன நன்மைகள் எல்லாமே கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளும் இதை பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் நல்ல ஆன்மீக தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.